காணொளி பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கமுங்க. தற்சார்பு வாழ்க்கை இயற்கை விவசாயத்துக்கு திரும்பிட்டா கண்டிப்பாக நமக்கு வந்து செயற்கை உரங்களையோ செயற்கை இடுபொருள்களையோ தவிர்த்திடணும். இயற்கை இடுபொருட்களையும் இயற்கை உரங்களையும் தயாரிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பல் எப்படி தயாரிக்கிறதுன்னு. சாம்பல் ஒன்றும் நம்ம வீட்டில் சுள்ளிகளை பற்ற வச்சு அதில் வரக்கூடிய சாம்பல் எடுத்தாவே போதும். அந்த மாதிரி சின்ன சின்ன செடிகளை பற்ற வச்சு அதில் வர சாம்பல் வந்து இந்த மாதிரி இடுபொருளுக்கு மிகவும் சிறந்தது. ஒன்றுமில்ல, இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு ஒரு சல்லடையை வச்சு சலிச்சிங்கன்னா சாம்பல் தனியாக வந்துடும். அந்த குச்சி அந்த கறிக்கட்டை எல்லாம் தனியாக போயிடும். சேமித்து வச்ச சொல்லிய உடனே பயன்படுத்தினீங்கன்னா செடி வந்து பட்டு போயிடும். குறைஞ்சது 15 20 ஒரு மாதம் கழித்து பயன்படுத்தினா இன்னும் சிறப்பாக நல்லாயிருக்கும். சாம்பலில் பார்த்தீங்கன்னா பல சத்துக்கள் இருக்குது. Potassium, phosphorus, calcium, iron, zinc இப்படின்னு பல சத்துக்கள் இருக்குது. இவை அனைத்தும் தாவரங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சிம்ரன் கத்திரிக்காய் போட்டிருக்கோம். நம்ம பார்க்குறது வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறோம். நேரம் கிடைக்கிற போக மற்ற இடத்துல தான் நம்ம வந்து இந்த மாதிரி தொட்டிகளை வச்சு விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகம் வந்து எறும்பு தொல்லை அதிகமாக இருந்துச்சு. ஊராக இருந்தால் இனித்து பத்து போடுவோம், அது இங்கே கிடைக்காது. அதனால ஒரு நம்முடைய குரு, இயற்கை விவசாயம் இருக்கக்கூடிய ஒரு குரு என்ன சொன்னாருன்னா, நீங்கள் சாம்பலை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். அதனால அந்த சாம்பலை பூச்சி விரட்டியாக பயன்படுத்துகிறோம். சாம்பலை நீங்கள் இந்த மாதிரியும் கொடுக்கலாம், அல்லது தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணியும் வேர்களுக்கும் விட்டாவும் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அந்த சாம்பல் கொடுக்கும் மூலமாக புதுசாக தளிர் விட்டு அதிகமாக முளைக்கும். அதாவது தக்காளி, பீட்ரூட்டு போன்ற அதிகமாக அயன் தேவைப்படக்கூடிய காய்கறிகளுக்கு நீங்கள் இதை 15 நாளுக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னாவே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்தில் சில செடிகளில் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறத்தில் வந்து இலை மாறும். அதுக்கு காரணம் அயனோட குறைபாடு. அப்போ வந்து நீங்கள் இந்த சாம்பலை பயன்படுத்தலாம். மண் கலவை கலக்கும் போதே சாம்பலை இட்டுட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்படி வீட்டிலே கிடைக்கக்கூடிய எளிமையான பொருட்களை பயன்படுத்தி நம்ம பயன்பெறுவோம். இது போன்ற இயற்கை சார்ந்த விவசாயம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் அடுத்தடுத்த காணொலியில் பதிவிட போகிறோம். நன்றி.